السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديث الشريف: أجمل في الطلب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தாரான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 7 நோன்பும் 8வது தராவி தொழுகையை முடித்துவிட்டு அவருடைய இல்லத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நாம் தொழுத தொழுகைகளை, நாம் வைத்த நோன்புகளை, நாம் செய்த நற்காரியங்களை கபூல் செய்து தந்தருவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, 8வது தராவி தொழுகை ஒருவர் தொழுதால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை சொல்லித் தருகிறார்கள். அஅதா அல்லாஹு தஆலா மா உத்திய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். 8வது தராவி ஒரு தொழுகையை ஒருவர் முழுமையாக தொழுதால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னென்ன கயிறெல்லாம் கொடுத்தானோ, எதையெல்லாம் கொடுத்தானோ அதையெல்லாம் இவர்களுக்கும் வழங்கப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அப்பேற்பட்ட நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. நபிமார்களுடைய அந்தஸ்தே வேற. அவர்களுக்கு கலீலுல்லா என்கிற பட்டம் அல்லாஹ் கொடுத்தான். அவர்கள் செய்கிற அத்துணை சுன்னத்துகளை நாம் இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறோம். முதலாவதாக ஆரம்பிக்கப்பட்ட அத்துணை காரியங்களும் அவர்கள்தான் செய்தார்கள். அதை பார்த்துதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்தாங்க. எனவே அவர்களுடைய துவாவும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதாக என்னுடைய பொருள். துர்ரத்துன் நாசியின் என்கிற கிதாபில் இந்த பதிவை பார்க்கிறோம். அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹா அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் அப்பேற்பட்ட சிறப்பிற்குரியதாக நம்மை ஆக்குவானார். இன்றைக்கு நம்முடைய ஆபீஸ் அவர்கள் சூரத்துல் அன்ஃபால் என்கிற ஒரு அத்தியாயம், சூரத்துல் தௌபா மனம் வருந்தி பாவம் மன்னிப்பு தேடுதல் என்கிற ஒரு சூறாவும், போர்க்களத்தில் கிடைத்த வெற்றி பொருட்கள் என்பதாக ஒரு சூறாவும், இரண்டு சூறாவும் ஓதினார்கள். நாளை தினம் அந்த தௌபா சூரா நிறைவு செய்யப்படும். அதிலே இன்னைக்கு நமக்கான ஒரு அத்தியாயம், நம்முடைய சிந்தனைக்காக ஒரு வசனம் என்னவென்று சொன்னால், வாழமோ நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்பாலுக்கும் வவுலாதக்கும், உங்களுடைய பொருட்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஃபித்னா, உங்களுக்கு சோதனையாக நான் கொடுத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். நிறைய பொருளாதாரம் சம்பந்தமாக, காசு பணங்கள் சம்பந்தமாக, அது நல்லதா கெட்டதா, எந்த வழியில சம்பாதிக்கணும், அதை எப்படி செலவு செய்யணும் குறித்து இன்றைக்கு ஓதப்பட்ட நிறைய வசனங்களில் ஒரு 6-7 வசனங்கள் அல்லாஹ் குறித்து சொல்லிக் கொண்டே இருந்தான். அப்படியே ஒரு நான்காவது ரக்காயத்து போகிற பொழுது அங்கே முனாஃபிக்கீன்களை குறித்து அல்லாஹ் சொல்வான், உங்களுடைய செல்வங்கள், காசு பணங்கள், உங்களுடைய பிள்ளைகளை வச்சு ரொம்ப நீங்கள் ஆடாதீங்க, தலையை தூக்கி பார்க்காதீங்க, மார்க்கத்திற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மார்க்க விஷயங்களை தடுப்பதற்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் செலவு செய்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கட்டத்தில் அழிவை தான் தரும், நீங்கள் வெற்றியே பெற மாட்டீங்க, உங்களுக்கு ஜஹன்னம் தான் இருக்கு என்பதாக முனாஃபிக்கீன்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான். அப்படியே ஒரு 10வது ரக்காயத்தில் இந்த பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற பொழுது, நிறைய பேர் இன்னைக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு பரக்கத்து வேணும், நாங்கள் செல்வத்தில் உயர்ந்திருக்கோம், துவா செய்ய சொல்லி கேட்கிறார்கள். அவர்களுக்காக நம்ம எல்லா செல்வ செழிப்பும் கொடுத்தால் மா பகிலோ பிஹி, கொடுத்த பின்னாடி அவங்க அதை கஞ்சத்தனம் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, பொருளாதாரம் இல்லை, செலவுக்கு காசு இல்லை, பரக்கத்தில் நம்ம அல்லாட்ட கேட்குறோம். அல்லாஹ் கொடுத்தானா அடுத்து அவனுக்கு என்ன எண்ணம் வந்து வருதுன்னு சொன்னால், மா பகீலு பிஹி, அதை கொண்டு அவன் கஞ்சத்தனம் செய்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். அப்புறம் ஒரு சஹாபியை குறித்து வந்துச்சு. அவங்க ரொம்ப வறுமையில் இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. அதனால பெருமாள் சல்லாஹ் போயிட்டு எனக்காக துவா செய்யுங்க, பரக்கத்துக்காக, பொருளாதாரத்துக்காக துவா செய்யுங்க கேட்பாங்க. அதனால பெருமாள் சல்லாஹ் துவா செய்வாங்க. அல்லாஹ் ஏகப்பட்ட பரக்கத்தை கொடுத்துருவான். ஆடு மாடு ஒட்டகம் வீடு, அவங்க இருக்கிற இடம் பத்தாம அவங்க என்ன பண்ணுவாங்க, நகரத்துக்கு வந்துடுவாங்க. இப்படிலாம் இருந்து அவருக்கு ஜக்காத்து கடமையாயிரும். ஜக்காத்து கடமையாயிரும், ஜக்காத்து கொடுக்க மாட்டார். ஒரு கட்டத்தில் ஆடு மாடு மேய்க்கிறேன்னு சொல்லி பர்லு தொழுகை மிஸ் ஆயிரும், ஜும்மா தொழுகை மிஸ் ஆயிரும், அமல் செய்ய மாட்டார். அப்போ ஜக்காத் தொகையை அண்ணல பெருமான சொல்லாசம் கேட்பாங்க, அவர் சரியாக கொடுக்கல.
அப்புறம் ஒரு தடவை எல்லாம் பொறிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு, வாங்க மாட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க, வாங்கலை. அப்போ இதே தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்கிறான், உங்களுக்கு செல்வ செழிப்புக்காக நம்ம துவா செஞ்சா, பரக்கத்துக்காக துவா செஞ்சா அல்லாஹ் அதை பரக்கத்தாக்கி கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அமலை நீங்கள் விட்டுடுறீங்க, கஞ்சத்தனம் செய்கிறீங்க, இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி சில ஆயத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து கொண்டே இருந்தது. எனவே மூன்று செய்தி என்ன சொன்னால், எப்படி காசு பணங்களை நம்ம சம்பாதிக்கலாம், எதன் வரையில சம்பாதிக்கணும் என்பது குறித்து மார்க்கத்தில் நமக்கு போதிக்கப்படுகிறது. சொந்த உழைப்பை கொண்டு நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். எப்படி சொல்றாங்க? சொந்த உழைப்பு, ஏதாவது ஒரு தொழில் செய்து ஹலாலான வருமானத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அது மார்க்கத்திலே உள்ளது. அப்படிதான் நபியல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகப்பெரிய அரசாட்சியில இருந்தாங்க. அவங்களாம் பிஸ்னஸ் பண்ண ஒரு இது வழியே கிடையாது, பரக்கத்தா இருக்கும். ஆனா உருக்கு சட்டையை செஞ்சு அதை விற்று அதை வரக்கூடிய காசுல தான் குடும்பத்திலே அவங்க சாப்பிடுவாங்க, கொடுப்பாங்க. அந்த மாதிரி சொந்த உழைப்பிலே செய்யக்கூடிய வரக்கூடிய அந்த பொருளாதாரம், அந்த காசு பணங்கள், அதுதான் ஆக பரக்கத்தானது. அப்படிதான் நீங்க செய்யணும். ஏதாவது ஒரு தொழில், செருப்பு தைக்கிற தொழில், ஏதாவது கடை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய தொழில், இப்படி நீங்க பரக்கத்தா நீங்க சம்பாதிச்சு நீங்க சாப்பிடுங்க, அதுதான் சிறப்பானது என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அல்லாஹ் ரசூல். ரெண்டாவது, தேவைக்காக கடன் வாங்கலாம். கடன் வாங்குறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதை கடன் கொடுக்கலாம், வாங்கலாம் என்பதாக அதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. அது கேவலம் இல்லை, அது கண்ணிய குறைபாடு அல்ல. எல்லா நபிமார்களும் கடன் வாங்கியிருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். சஹாபா பெருமக்கள் கடன் வாங்கியிருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். எனவே தேவைக்கு கடன் வாங்கலாம். ஆடம்பரத்திற்காக, அத்தியாவசியத்தை தாண்டி லக்ஸரி வாழ்க்கைக்காக, அவருக்கு தேவை அல்லாமல் வேறு இன்ன பிற விஷயத்திற்காக வாங்கக்கூடாது என்பதாக மார்க்கத்திலே போதிக்கப்படுது. தேவைக்காக வாங்கி அதை வாங்கணும், தெளிவாக திரும்ப கொடுத்துடணும் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது செய்தி, யாசகம் கேட்கக்கூடாது. யாசகத்திற்கு தகுதியானவர்கள் அதற்குரிய தொகையை அவர்கள் கேட்கலாம். சாப்பாடு கொடுங்க, ரொட்டி கொடுங்க, அப்படி கேட்கறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்கு. ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதிலே பழகி பழகி ஊறி போனதால் அந்த காசு பணம் யாரை கேட்டால் கொடுத்துருவாங்க, கிடைச்சிரும் வச்சிரும், அப்படி நீங்கள் கையேந்தாதீங்க, யாசகம் கேட்காதீங்க, அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது. நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுகிற பொழுது சதை இல்லாமல் எழுந்து வருவார் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க.
உடனே சஹாபாக்கிட்ட அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் யாரும் எந்த சஹாபி யார்ட்டையும் கையேந்த கூடாது, அப்படி கையேந்தாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்காக நான் ஒரு துவா செய்கிறேன், உங்களுக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பேற்கிறேன்னு சொன்னாங்க. சொர்க்கத்தை உங்களுக்காக அல்லாட்ட நான் துவா செய்து வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சௌபான் ரலியல்லாஹு ஒரு சஹாபி அந்த ஹதீஸ் அவங்க தான் அறிவிக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் இதற்கு நான் உடன்படுறேன், யார்கிட்டையும் நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்தார். எந்த அளவுக்கு நான் ஒட்டகத்தில் உட்கார்ந்துருப்பாரு, அவருடைய பொருள் கர்ச்சீப் ஏதாவது கீழே விழுந்துச்சுன்னா அதையும் யாரும் எடுத்து கொடுத்து வாங்க மாட்டார், அவரே கீழே இறங்கி எடுத்துட்டு மேலே ஏறிடுவார். அதை எடுத்து கொடுக்கறது கூட யாசகமாக கருதக்கூடிய சஹாபாக்களுக்கு அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வழிகாட்டலை தந்தார்கள். இப்படிதான் நீங்க சம்பாதிக்கணும், ஏன்னா நாளை மறுமையில எந்த வழியில நீ சம்பாதிச்ச, எந்த வழியில நீ செலவழிச்ச என்பது அல்லாஹ் கேட்பான். அதை பதில் சொல்லாமல் நகர முடியாது. அடுத்து நிறைய நபிமார்கள் எல்லாம் பாருங்க, ஒரு வேளை உணவோடு வாழ்ந்திருக்கிறார்கள். நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தா ஒரே ஒரு வேளை மதிய உணவு மட்டும் சாப்பிட்டிருக்கிறாங்க. சில நபிமார்கள் கொஞ்சம் வசதியாக ஒரு நாள் முழுக்க உணவோடு வாழ்ந்து சாப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்த நாளன்னைக்கு என்னன்னு தெரியாது. சில நபிமார்கள் ரொம்ப பரக்கத்தாக செல்வம் திரண்டு இருந்தது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்று காலம் முழுக்க வைத்து சாப்பிடக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தார். எனவே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல சொல்றாங்க, அஜ்மலு ஃபித் தலப், நீங்க காசு பணங்களை தேடுங்க, அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு வாங்கிக்கோங்க. இன்னைக்கு சமுதாயத்தில் மதிக்கப்படுறது கல்வியும் பொருளாதாரமும் தான். இதுல நீங்க போட்டி போடுங்க, பொறாமை கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு கண்ணியத்தை தரும் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வழிகாட்டுதலை தந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வந்தார், அப்பாசிய கலீஃபா கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் இந்த பக்கம் யமன் தேச பக்கமாக வந்திருந்தார். அவருக்கு 6 பிள்ளைங்க இருந்துச்சு. 6 பிள்ளைங்க இருந்துச்சு. தினமும் ஒரு 15-20 ரொட்டி செய்வாங்க. அதில் 3 பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியாமல் போச்சு. பொதுவாக பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு என்ன டாக்டரை கூப்பிட்டு பார்க்கறது, அவங்க மருத்துவம் செய்யறது. இவர் வந்தவர் என்ன நினச்சார்னா, ஆஹா இன்னைக்கு ஒரு 4-5 ரொட்டி நம்ம காப்பாற்றிடலாம், 7 ரொட்டி நமக்கு பாக்கி இருக்கும். குழந்தைகளை காப்பாற்றாமல் அவர் ரொட்டியை கணக்கு பண்றாரு. இன்னைக்கு இத்தனை ரொட்டி மிச்சமாகும், இதை வச்சு நாளைக்கு மேனேஜ் பண்ணிடலாம்னு சொல்லி கஞ்சத்தனம் செய்கிறார். கஞ்சத்தனம் பண்ணனால அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் எப்படி கேட்கிறாருன்னா, அங்குள்ள மக்கள்கிட்ட எங்க நோய் அதிகமாக வரும் அந்த ஊருக்கு போயிடலாம். எப்படி கஞ்சத்தனத்தில் உச்சகட்டம். சில பேர் கொடுத்து கொண்டே இருப்பார்கள், அந்த கொடுக்கிற கரங்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி விடுவான், அதை கொடுக்காமல் இருக்க மாட்டார்கள். சில பேர் கொடுத்த பொருளாதாரத்தை வைத்து கஞ்சத்தனம் செய்வார்கள், அவன் கடைசி வரைக்கும் கஞ்சத்தனம் தான் செய்வான். அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றி விடுகிறது. எனவே இவர் என்ன பண்ணாரு, ஹைபர் கணவாய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல போனால் சில பேருக்கு கிளைமேட் செட் ஆகாது, சில பேருக்கு நோய் அதிகமாக வரும். அந்த இடத்துல குடும்பத்தோடு காலி பண்ணிட்டு போயிட்டார்.
கஞ்சத்தனத்திற்காக வேண்டி. குடும்பத்தார்களுக்கு தாராளமாக செலவு செய்யணும். என்ன தேவை, சாப்பாடு, பொருளாதாரம், அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகள், பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதுதான் ஒரு கணவனுடைய வேலை, ஒரு தந்தையுடைய வேலை. இவர் என்ன பண்ணார், ரொட்டிக்காக வேண்டி குடும்பத்தை காலி பண்ணி போனார். அந்த நோய் பரவக்கூடிய அந்த இடத்தில் கடைசியில் என்ன பண்ணார், குழந்தைகளும் வஃபாத்தானார்கள், மனைவி வஃபா, இவரும் வஃபாத்தாயிட்டார். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடுத்தால், பரக்கத்தாக்கி கொடுத்தா நீங்கள் அதை வந்து மற்றவங்களுக்கு செலவு செய்ய மாட்டீங்க, கஞ்சத்தனம் செய்கிறீங்க. இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத விஷயம். நீங்கள் உங்களுக்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறப்ப அதை வாரி வழங்குங்க. இன்னைக்கு ஜக்காத்தை குறித்து கூட வந்துச்சு. 8 பிரிவினருக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், அதை கட்டாய கடமை. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள் எல்லாம் பொருளாதாரத்தை குறித்து அல்லாஹ் பேசிக்கொண்டே இருந்தான். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நபிமார்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி செலவு செஞ்சாங்க, அது போல எந்த வழியில சம்பாதிக்கணும், எந்த வழியில அதை செலவு செய்யணும், இது குறித்தெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். துவாவே அல்லாஹ்ட்ட இப்படி கேளுங்க, யாரெல்லாம் எங்களுக்கு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் எங்களுக்கு வளர்ச்சி தருவாயாக அப்படின்னு பரக்கத்திற்காக துவா செய்யுங்க என்பதாக. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய நமக்கு பொருளாதாரம் குறித்து சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இறுதி வரைக்கும் அல்லாஹ் நம்முடைய செல்வங்களை பரக்கத்தாக்கி அதை 4 பேருக்கு தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, அவனுடைய பொருத்தத்தை நமக்கு தருவானாக, கஞ்சத்தனத்தை விட்டும் அறவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.